அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் உருவாக இருக்கக்கூடிய புயல் சென்னையில் கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சென்னையில் கரையை கடக்கக்கூடிய பெங்கால் புயல் பாதிப்பு பயங்கரமாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி தற்போது எழுந்திருக்கு. இது குறித்து வானிலை ஆய்வாளர்கள் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டியிருக்க பகுதியில் நவம்பர் 21 ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுதுங்க. இதனால் நவம்பர் 23 தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடுமா. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இரு தினங்களில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. இந்த நிலையில வங்கக்கடல்ல புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்காங்க. இந்த புயல் சென்னையில கரையை கடக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அதாவது வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருமாறும். இது அடுத்த 2 நாட்களில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டல புயலாக மாற வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. புயலாக வலுப்பெற்ற அதற்கு பெங்கால் என பெயரிடப்படும் எனவும் தனியார் வானிலை ஆர்வலர்கள் தெரிவித்தும் இருக்காங்க. நவம்பர் 21ஆம் தேதியான இன்று தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும் வட தமிழகத்தில் ஒரு இரு இடங்கள்லையும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு திருவாரூர், நாகை, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கன முதல் மிக கன மழையும் பெய்ய வாய்ப்பு உள்ளது அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. அதே போல் மயிலாடுதுறை, தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் விரைவில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்திருந்தாங்க. இந்த நிலையில் அதன்படி முதல் கட்டமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி இருந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதிகளில் தாழ்வு நிலை உருவாக தொடங்கியும் இருக்கு அப்படின்னு தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் டிசம்பர் வந்துவிட்டாலே சென்னைக்கு ஆபத்து காத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தமாகி விடுதுங்க. இந்த ஆண்டும் வங்கக்கடல்ல புயல் உருவாக வாய்ப்பு இருக்கிறதாகவும் அது சென்னைக்கு நெருக்கமாக கரையை கடக்க இருக்கிறதாகவும் வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த வகையில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வங்கக்கடல்களில் உருவாகி இருந்திருக்கு. இது வலுப்பெற்று நிக்கோபார் தீவு பகுதியில் காற்றழுத்த நிலையாக உருகொண்டிருக்கிறதா. இதனை தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவித்தும் இருக்காரு. இந்த நிலையானது வலுப்பெற்று மெல்ல மேற்கு வடக்கு திசையில் நகர்ந்து வரும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருப்பெற்று அதன் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையுமா? ஆக சென்னைக்கு பாதிப்பா இல்லையா என்பது ஞாயிற்றுக்கிழமை தாங்க தெரிய வரும் அப்படின்னு வெதர்மேன் சொல்லியிருக்காரு. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றால் அதற்கு பெங்கால் என பெயர் சூட்ட வானிலை ஆய்வு மையம் திட்டமிட்டிருக்கு. இப்படி இருக்கையில் வானிலை ஆய்வு மையம் பெயர் சூட்டுவதற்கு முன்னர் புயல் குறித்த பெயரை அறிவிப்பது பொருத்தமாக இருக்காது என்றும் பிரதீப் ஜான் சொல்லியிருக்கார். ஏன்னா செப்டம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் இது போன்ற ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியிருந்தது. ஆனால் அது புயலாக வலுவடைவதற்குள் கரையை கடந்து விட்டது. அதனால் எப்போதே புயலுக்கு பெயரிடுவதை வெதர்மேன் விரும்பலையாம். மழையை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் பகுதியில் கடந்த 24 மணி நேரத்தில் 30 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக மழை பதிவாகியிருக்கு. 20 சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழை பொழிந்தால் அதை ரெட் அலர்ட் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அந்த வகையில் பாம்பன் பகுதியில் மிக அதிக கனமழை பெய்திருக்கு. இன்று முதல் 24ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 25ஆம் தேதி கடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்லையும் உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடுமா. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதா. 26ஆம் தேதி தமிழகத்தில் அநேக இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.
கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படுமா. நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படுமா. அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 26 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அங்கு புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது புயல் சின்னம், சனிக்கிழமை உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தாங்க. இது குறித்து அந்த மையம், அதாவது சென்னை வானிலை மையம் சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்குங்க. அந்த அறிக்கையில் என்ன செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, தெற்கு அந்தமான் மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் வியாழக்கிழமை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுது. அது மேலும் வலுப்பெற்று தென்கிழக்கு வங்கக்கடலில், அதாவது இலங்கைக்கு தெற்கே சனிக்கிழமை, அதாவது நவம்பர் 23 காற்றழுத்த தாழ்வு பகுதியாக புயல் சின்னம் உருவாக போகிறது. இது மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 24, 25 ஆகிய தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறதா. புயலாக மாறும் நிலையில் நவம்பர் 25 முதல் 30ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் கனமழை பெய்ய வாய்ப்பும் இருக்கிறதா. கனமழை எச்சரிக்கையாக குமரிக்கடல் அதை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுது. இதன் காரணமாக வெள்ளிக்கிழமை நவம்பர் 22 முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்கள்லையும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும் மிதமான மழை பெய்யுமா. நவம்பர் 25 தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள்லையும் நவம்பர் 26 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள்லையும் புதுச்சேரியிலையும் ஓரிரு இடங்கள்லையும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆரஞ்சு எச்சரிக்கையாக நவம்பர் 26 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள்லையும் காரைக்கால்லையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவித்திருக்காங்க. அதனால் இந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. சென்னை மற்றும் புகர் நகர் பகுதிகளில் நவம்பர் 22, 23 ஆகிய தேதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.